ஹாய் ஹாய் அக்கா. சுபாஷ் சுபாஷ், தூங்கலே தூங்கலையே அக்கான்னு கேட்டு. தூங்கணும் தம்பி, தூங்கணும். லைவ் போட்டோம்ல, லைவ் வந்து ரொம்ப லைவ் ஓடலை. சரி, அதான் நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்கும் போகுதான்னு செக் பண்ணுவேன். எப்படின்னா நம்ம சாதாரணமாக 11:30 தானே லைவ் போடுவேன். அதான் சரி லைட்டாக இன்னொருக்கா போட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு வந்தேன். ஃபோட்டோ பார்க்கலையாக்கா? இன்னும் பார்க்கல. பார்த்துட்டு அடிப்பேன். பார்த்துட்டு நாளைக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு தான். இப்போ ஏதோ ஒரு மெசேஜ் வந்த மாதிரி இருந்துச்சு, நான் அதை பார்க்கல. அதுக்குள்ளே நான் லைவ் போட வந்துட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக சொல்லுவேன், ஓகேவா? அப்போ தான் நீ நாளைக்கு லைவ் வருவா. வாங்க, இனிய இரவு வணக்கம். பார்த்து ரொம்ப நாளாச்சு.
இன்னைக்கு நான் முகம் பார்த்து லைவ் போட்டு இருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு வைரம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு லைவ் போட்டேன், ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னே. அப்போ தான் லைவ் வைரத்தை தேடினேன். கொஞ்ச நாளாக வைரம் நம்ம லைவுக்கு வரலன்னு சொல்லிட்டு வைரம் அண்ணன் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது லைக் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. நம்மளுடைய அன்பான அண்ணன் வைரம் வந்திருக்காங்க. மகா நல்லா இருக்காங்கன்னு கேட்டதாக சொல்லுங்கள். பிள்ளையும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தாயும் பிள்ளையும் விசாரித்ததாக உங்கள் மகட்ட சொல்லுங்கள். வைரம் வந்து வந்தோடனே லைக் போட்டாச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் லைக் போடுங்கன்னா கேட்கன்னே தேவை கிடையாது. வைரம் இன்னைக்கு வந்து நம்மளுடைய அன்பான நண்பர் ஜிஜி மோகன் வந்து கோயில்பட்டியிலேருந்து இப்போ 2-3 நாளாகவே வந்துகிட்டு இருக்க. வேணா நீங்கள் தான் நம்ம லைவுக்கு வரல. நம்மளுடைய அண்ணன் வந்து ஜிஜி மோகன் நம்ம லைவுக்கு வந்தாங்க. சாப்பிட்டாச்சான்னு சொல்லுங்கள் வைரம். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் வைரம் அண்ணா. சுபாஷ் லைவில் இருக்கிறியா, கட் பண்ணிட்டு போயிட்டியான்னு சரியா தெரியல. கண்டிப்பாக சொல்கிறேன். பேரணும். நம்ம தம்பி சுபாஷன் லைவில் தான் இருக்கான். அந்த ஃபேனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்தோடனே ரொம்ப புழுக்கமாக இருக்கு.
Okay okay. வேலை சீசன் ஆரம்பிச்சுட்டு தயாரிப்பு தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்கூலுக்கு கொடுக்குறோம், அதனால தான் வர லேட் ஆகும். Okay okay friends, okay okay. நம்மளுடைய அன்பான அண்ணன் வந்து ஒர்க் பிஸியாக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நான் ரொம்ப நாள் நம்ம லைவுக்கு காணல அப்படின்னு சொல்லிட்டு தேடினேன், அதனால தான் கேட்டேன். ஃபேன் போட்டு உட்காந்துருந்தா நம்ம லைவில் வந்து ஒரு சவுண்டு வரும் அண்ணே. அதனால தான் நான் அந்த இது போடலை. ஏன்னா ஒரு ஃபேன் போட்டேன்னு வைங்களேன், ஃபேன் போட்டேன்னா ஒரு இரைச்சல் சத்தம் கேட்குது நம்ம லைவில். அதனால தான் சரி அந்த ஃபேன் போடாமல் புழுக்கத்தில் என் பாட்டுக்கு இருக்கேன். கல்யாணம் போய்ட்டேன், கொஞ்சம் கிச்சன் வேலைகள்லாம் ஒன்று ரெண்டு மிஸ் ஆகி போய் கிடக்கு. அதான் வேலையும் பார்ப்போம். நம்மளுடைய அன்பான அண்ணன் வைரம் அண்ணன் நம்ம லைவுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் பிஸியாக, அதனால தான் வரலையா. இன்றைக்கி நம்ம லைவுக்குன்னு இப்போ வந்துட்டாங்க. வணக்கம்டா திருநெல்வேலி கெத்து. வெளியே கிளம்பினாலும் சூப்பராக தான் இருக்காங்க எல்லோரும். வெளியே கிளம்புனா தான் சூப்பராக இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருந்தால் குளிச்சு போல தான் இருக்கணும். ஒரு ஒன்றும் பண்ண மாட்டோமா, நம்ம பாட்டுக்கு இருப்போம். வெளியே போனால் தானே ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணி எடுத்திருப்போம். Okay okay okay. ஆமாம், எல்லா நண்பர்களோட லைவுக்கும் போய் அட்டன் பண்ணால் தானே எல்லாம் ரொம்ப வேறு தெரியும். ஒரே லைவில் இருந்தால் எடுபடாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய வைரம் அண்ணன் வந்து வணக்கம்டா திருநெல்வேலி கெத்து அவங்ககிட்ட வந்து சாப்பிட்டாச்சான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கல்யாண வீட்டு போயிட்டு வந்ததில் ஒரு சில வேலைகள் மிஸ் ஆகி போயிருக்கு. இனி காலையிலே பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுப்பு கொஞ்சம் நீட்டாக இல்லைனாக்கி காலையிலே காப்பி போட வர்றதுக்கு மனம் இருக்காது. வணக்கம் திருநெல்வேலி கெத்து. உங்களுக்கு சேருமா யூடியூப் சேரும் பணம்? சேருமா பணம்? ஏன்னா யூடியூப் பணம்லாம் நமக்கு வரல தம்பி. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ரன் ஆகிட்டு இருக்கு. அப்படி பணமெல்லாம் நமக்கு அப்படி வரல. அது என்னதான் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. கல்யாண வீட்டு குடும்பத்தோடு போயிட்டீங்களா? வேண்டாம், சாப்பிட வரலாம். பொண்ணு வரமாட்டா கல்யாண வீட்டுக்கு. பையனை அன்னைக்கு கஷ்டப்பட்டு வலுக்கட்டாயமாக பிடிச்சி வாணி கூட்டிகிட்டு போனேன். சாப்பாடு கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு, ரொம்ப ஈடுபடலை. அந்தால சீக்கிரமாக சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எக் ரைஸ் சாப்பிட்டேன்னு சொல்லி நம்மளுடைய அன்பான நண்பர் வணக்கம்டா திருநெல்வேலி கெத்து சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊர் பூர்வீக ஊரில் கல்யாணம். எங்கள் வீட்டுக்காரவங்களுடைய தாத்தா ஊர். எங்கள் வீட்டுக்காரவங்க எங்கள் அப்பா அவங்கெல்லாம் வள்ளியூரில் தான் இருந்தாங்க. அவங்க தாத்தா ஊர். வைரம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். வைரம் என்ன சாப்பிட்டாங்கன்னு சொல்லவே இல்லை.
ஓகே ஓகே, முத்துக்குமார் ஞாபகம் இருக்குது. முத்துக்குமார் வந்து நல்ல ஞாபகம் இருக்குது முத்துக்குமார். வணக்கம்டா மாப்பிள்ளை திருநெல்வேலி கெத்து. நம்மளுடைய அன்பான நண்பர் முத்துக்குமார் வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க ஆசை இல்லை. யூடியூப் மூலமாக நிறைய சொந்தங்கள் சேர்க்கணும், அதுதான் என்னோட அதே தான். சொந்தம்னா இப்போ நம்ம இப்போ லைவில் வந்ததுனால தான் பைரம் அப்படின்னு ஒரு அண்ணன் கிடச்சாங்க. அப்புறம் முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு தம்பி கிடச்சிருக்கான். அப்படி வந்து நமக்கு ரொம்ப உறவுகள் கிடச்சி. தினேஷ், ஜிஜி மோகன் அண்ணன் கோயில்பட்டியிலேருந்து, அப்புறமா டேவிட்டு, அப்புறம் தினேஷ்னு ஒரு நண்பர் கிடச்சிருக்காங்க, சதீஷ் கிடச்சிருக்கான், அப்புறம் சுபாஷ் கிடச்சிருக்கான். அப்படி நமக்கு ரொம்ப நண்பர்கள் வந்திருக்காங்க. பணங்கிறது வந்து நம்ம உழைச்சி வீட்டில் நம்ம வீட்டுக்காரங்க உழைச்சி கொண்டு வருவாங்க, அந்த பணம் நமக்கு போதும். அதுக்காண்டி சிலர் வந்து இந்த யூடியூப்பால் கொலை பண்ணுற அளவு கூட தெரியாம, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் ஆசை, ஓவர் ஆசை. புத்தர் என்ன சொல்லியிருக்காரு? ஓவர் ஆசை அழிவுக்கு காரணம்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன சாப்பிட்டேன்னு ஏற்கனவே கமெண்ட் போட்டேன், நீங்கள் படிக்கலைன்னு நினைக்கிறேன். தக்காளி சாதம் நான் இது படிக்கலை, ஏன்னா ஏற்கனவே ஒரு மெசேஜ் வந்து உங்களோட மெசேஜ் டெலீட் ஆயிடுச்சு, அதில் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அதே போல் தான் ஃப்ரெண்ட்ஸ், நானும் வந்து பணத்துக்காக வேண்டி இல்லை, அந்த யூடியூப்பில் என்ன தான் வருது அப்படிங்கிறத ஒரு அதை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. ஏன்னா சில பேர் வந்து இந்த யூடியூப்பில் வந்து இல்லை 90,000 வாங்குகிறோம், 2 லட்சம் வாங்குகிறோங்கிறாங்க. அது என்ன தான் அப்படிங்கிறத பார்க்கணுன்ட்டு என்னோட ஒரு ஆசை. அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி தான் அந்த யூடியூப் சேனலை விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. நமக்கு இதில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். வீட்டில் பிள்ளைங்களை கவனிக்கிறது இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. ஆனாலும் நம்ம வந்து இன்றைய சூழ்நிலைக்கு 35,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். 35,000 நண்பர்கள் நமக்கு கிடச்சிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இதுக்கு மேலே அதில் வந்து நமக்கு என்ன வருது, மானிட்டேஷன் ரவுண்டுங்கிறது வந்து நமக்கு ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அந்த மானிட்டேஷன் ரவுண்டில் ஓப்பன் ஆகின பிறகு அதில் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணுன்னு ஒரு ஆசையில் தான் நான் இந்த சேனலை வச்சுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களே போல தான் நான் வந்து பணத்துக்காக வேண்டி நானும் இல்லை. அதில் பணம் கிடைத்தால் நான் ஏழை எளிய மக்களுக்கு மட்டும்தான் அதை கொடுப்பேன், எனக்கு வேண்டாம். ஏன்னா எனக்கு எங்கள் வீட்டுக்காரவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வர வருமானத்தில் இந்நாள் வரைக்கும் நம்ம காலத்தை ஓட்டியாச்சு. அதே போல் நான் கடைசி வரைக்கும் அந்த காலத்தை நாங்கள் ஓட்டிக்கிடுவோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் வார வருமானத்தை ரொம்ப ஏழைகள்லாம் இருப்பாங்கள்ல, அது வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து யாருக்கும் தெரியாத அளவுக்கு அதை எடுத்து விளம்பரப்படுத்தி அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எனக்கு வந்து இந்த விளம்பரம் பண்ணுறது பிடிக்காது. ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கோம், அவங்களே ஒருத்தவங்ககிட்ட கை நீட்டி ஒரு பொருள் வாங்கும்போது எவ்வளவு சங்கூச்சப்பட்டு அதை வாங்குவாங்க. அதை நம்ம ஒரு விளம்பரப்படுத்துகிற மாதிரி எடுத்து போட்டோம்னா அது ரொம்ப கஷ்டம், அவங்களுக்கு கஷ்டம். வெளியே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க நமக்கு தந்திருக்காங்க, அதை சொல்ல முடியாதுன்னு அமைதியாக இருப்பாங்க. அதனால அப்படி ஒரு வேலை பார்க்காம நம்ம கொடுத்தது யாருக்குமே வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பாலிசியில் எனக்கு பணம் யூடியூப்லேருந்து வந்தால் கண்டிப்பாக அதை வந்து நான் ஏழை எளிய மக்களுக்கு, நான் வந்து அதுக்குன்னு பெரிய பணக்காரிலாம் நான் சொல்ல வரல, நானும் ஏழை எளிய ஒரு தோழி தான், உங்களுடைய ஏழை எளிய தோழியில் ஒருத்தி தான். ஆனால் நான் வந்து எனக்கு வர வருமானத்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல, நம்ம வந்து அப்படி ரொம்ப கஷ்டப்படலை ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை விட ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் ரொம்ப இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதை வந்து நான் சொல்லாமல் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வருமானம் வருதுன்னா அதை அந்த ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தான் நான் பண்ணியிருப்பேன். அந்த ஏழை எளிய மக்கள் அவங்களும் நமக்கு ஒரு உறவாக நினச்சி அவங்க சாப்பிட்றதுக்கு இப்போ வந்து சாப்பாடுங்கிறது இதுக்கு இப்போ யாருக்கும் இல்லைன்னு கிடையாது. ஏன்னா எல்லா கோயிலையும் சாப்பாடு போடுறவன். ஜிஜி மோகன் சார் இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு சொல்லி நம்மளுடைய வைரம் கேட்டிருக்காங்க. ஜிஜி மோகன் வந்து வந்தாங்க, நான் இப்போ ரொம்ப வரல. வணக்கம்டா மாப்பிள்ளை, திருநெல்வேலி கேத்து. மெம்பர்ஷிப் லைவ் ரொம்ப மோசம். அப்படியா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியாது. நம்ம மெம்பர்ஷிப்புன்னு ஒரு ஜாயின் ஒன்று வந்திருக்கு, அது மெம்பர்ஷிப் லைவ்னு சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் போட்டது கிடையாது, அதை நம்ம தேவையில்லைன்னு அதை வந்து அப்படி கேட்டோன்னே பைசா கட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே போட்டிருக்கவன். எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் சரியாக தெரியலை, பார்ப்போம். உங்களுக்கு யூடியூப்பில் பணம் வந்தால் ஃபஸ்ட்டு ஊனமற்ற குழந்தைகளுக்கு தானம் செய்யுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஊனமற்றவங்களுக்கு, குழந்தைகள், இந்த தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்க இருப்பாங்களா அனாதை ஆசிரமம், அவங்களுக்கு, அதுக்கப்புறமா நீ ரொம்ப ஏம் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம இன்னாருக்கு நான் செய்தேன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் இவங்களுக்கெல்லாம் செய்தேன்னு சொல்லுவேன். இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இதை செய்தேன்னு அவங்கள வந்து நான் வந்து விளம்பரப்படுத்தி போட மாட்டேன், அவ்வளோதான். எல்லாமே வந்து நம்ம ஒரு ஆளுக்கு செய்தோன்னு இப்போ உங்கள்கிட்ட நான் சொன்னாதானே தெரியும். இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஊனமுற்றோர்களுக்கு தானம் பண்ணுங்கன்னு, கண்டிப்பாக பண்ணுவேன். இப்போ எனக்கு வந்து 27ஆம் தேதி என்னோட கல்யாண நாள், 21 வருஷம் முடிஞ்சு 22வது வருஷம் ஆகுது என்னோட கல்யாண நாள் வருது. அன்னைக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஊனமுற்ற குழந்தைகள் அவங்களுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஆனால் அது வந்து ஹெல்ப் பண்ணுவேன்னு தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேனே தவிர, நான் அது வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் எத்தனை பேருக்கோ பண்ணியிருப்பேன். ஆனால் எதையுமே நான் வந்து எடுத்து போட்டதே கிடையாது. வீடியோவோ விளம்பரப்படுத்தவோ நான் விரும்புகிறதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பண்ணுவேன், பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் வந்து விளம்பரப்படுத்த மாட்டேன். அது வந்து நம்ம பண்ணுறதுக்கே பிரோஜனம் இல்லாமல் போயிடும்னு நான் நினைக்கிறேன். இப்போ எப்படின்னா, சிலவங்க வந்து ஒரு பாவப்பட்ட மனுஷன் வந்து ஒரு இடத்துல இருந்து பிச்சை எடுக்காங்க, யாசகம் வாங்குறாங்க. அவங்க வந்து அவங்க மனசில் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கும். அவங்களுக்கு யாசகம் வாங்கினா தான் சாப்பிட முடியும். ஆனால் அது வந்து நம்ம வந்து கொடுக்க முடிஞ்சுனா கொடுக்கணும். என்ன நீங்கள் கைகள் நல்லா தானே இருக்குது, உழைச்சி சாப்பிட வேண்டியதுன்னு நம்ம கேட்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எவ்வளோ வேதனை இருப்பாங்க, எவ்வளோ வேதனை இருந்தால் அந்த யாசகம் வாங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சு நம்ம தேவையில்லாத கொஸ்டின்லாம் கேட்காம இருந்தால் நல்லாயிருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன். இனி 27ஆம் தேதி எனக்கு வந்து கல்யாண நாள் வருது. ஏற்கனவே நான் வந்து ரொம்ப பேருக்கு என்னெல்லாமோ கொடுத்துருக்கேன், செய்திருக்கேன். ஆனால் இது யாருக்குமே நான் எடுத்து விளம்பரப்படுத்தி போட்டதே கிடையாது. ஆனால் இன்னும் செய்வேன், செய்துக்கிட்டே தான் இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாதவங்களுக்கு உதவ தான் செய்யல, இல்லாதவங்களுக்கு தான் உதவுவேன். இருக்கிறவங்களுக்கு உதவி அது பிரயோஜனம் கிடையாதுல்ல. அதுக்கப்புறம் உதவி, ஒரு உதவிங்கிறத பண்ணிட்டு நான் உதவுனேன் நான் உதவுனேன் உதவுனேன் எங்களுக்கு மதிப்பில்லை மரியாதை இல்லைங்கிற வார்த்தைகளை எதிர்பார்க்கக்கூடாது. உதவுனவங்க உதவி இருக்காங்கங்கிறது அவங்களுக்கும் தெரியும், படைச்ச கடவுளுக்கும் தெரியும். ஒரு சில ஜென்மங்கள் அப்படி தெரிஞ்சலை. இது ஜிஜி மோகன் லைவ் வந்திருக்காரு, நீங்கள் நல்லா பாருங்கள். வந்தாங்க ஜிஜி மோகன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம லைவ்ல வந்தாங்க. அப்போ மெசேஜ் எல்லாம் ஓடி போயிருதா வாரேன். ஆமாம், ஜிஜி மோகன் அவங்க இனிய இரவு வணக்கம்னு சொல்லி நம்மளுடைய அன்பான நண்பர் வைராண்ணனுக்கு சொல்லியிருக்காங்க. Okay okay. நான் வந்து ரொம்ப கதை அளந்துட்டு இருந்தோம்ல, ஒரு ஓவராக சொற்பொழிவு பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த டைமில் வந்திருக்காங்க, நான் அதை கவனிக்கலை. Okay okay. அதனால் வந்து இல்லாத மக்களுக்கு நம்ம உதவ தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நம்மளே பாவம் அப்படின்னு நம்ம என்றைக்குமே யாருக்குமே எதுவுமே நிறையாது ஃப்ரெண்ட்ஸ். திருநெல்வேலி ஒரு சேனலை மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணு, 199 ரூபா அந்த சேனல். இந்த பொண்ணு சொல்கிறது ஜாயின் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள். மெம்பர்ஷிப் ஒரு சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணு, 1199. அந்த சேனல் அந்த பொண்ணு சொல்கிறது ஜாயின் பண்ணுங்கள், அப்புறம் வந்து பாருங்கள். ஓ சரி சரி. நம்ம அப்படிலாம் எதுவுமே நம்மளாம் சொல்ல போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். தானாக நம்ம வந்து தானாக வரணும் நம்மளை தேடியே தவிர யாரையும் திணிச்சு போயெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. நம்மளுடைய கூட்டமே தானாக சேர்ற கூட்டம் தான். யாரையுமே வலிய வெளியே கம்பல் பண்ணிலாம் நம்ம யாரையுமே நம்ம அழைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மகிட்ட ரொம்ப இருந்தால் நம்ம ஏழை எளிய மக்களுக்கு உதவலாம், ஆனால் விளம்பரப்படுத்தக்கூடாது. தெரிஞ்சால் ரொம்ப சங்கடமாக இருக்கும். அந்த விளம்பரம் தேவையில்லை. அதான் ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை தான் செய்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஹெல்ப் பண்ணலைன்னு சொல்லவே மாட்டேன், பண்ணுறேன். ஆனால் யாருக்குங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். பார்ப்பேன், ஒருத்தவங்கள பார்த்தா பாவமாக தெரிஞ்சால் அதில் என்கிட்ட வந்து இருக்குது, நாளைக்கு வேணும் அப்படி யோசிக்க மாட்டேன். அதை தூக்கி அப்படியே கொடுத்துருவேன். நாளைக்கு எப்படியும் நம்ம கடவுள் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு என் பாட்டுக்கு வந்துட்டு நான் எனக்கு இருக்காது, கஷ்டமாக தான் இருக்கும். ஐக்கின்ட்டு நம்ம இவ்வளோ ஆடம்பரமாக இருக்குமேன்னு சொன்னால் ஆடம்பரமாக இருக்கவங்க கையில் எப்பவும் பணம் இருந்துக்கிட்டு இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. அவங்கக்கிட்டையும் பணம் இருக்காது. ஆனால் கொஞ்சம் பணம் இருந்துச்சுன்னா அது ஒருத்தவங்கள பாவம் போல் பார்த்தோன்னா அவங்களுக்கு கொடுத்துருவேன். நான்லாம் கொடுப்பேன், நான் அப்படி தான் கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துட்டு அந்த விளம்பரப்படுத்தவோ ஃபோட்டோஸ் எடுக்கவோ அதெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் நான் எடுத்தது கிடையாது.
அது நான் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கேங்கிறது வந்து எண்ண முடியாதுன்னு வைங்களேன், அப்படி கொடுத்துருப்பேன். திருநெல்வேலி கெத்து வைரம் தோழர், நீங்கள் சேனலுக்கு போயிருக்கீங்களா? திருநெல்வேலி கெத்து தோழரே, நீங்கள் சேனலுக்கு போயிருக்கீங்களா? ஜெயலட்சுமி அவர்கள் கண்ணு தெரியாது, காது கேட்காது, அவங்க சேனலில் போயிருக்கீங்களா? அவங்க ஊர் ராணிப்பேட்டை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வணக்கம் நம்ம முத்துக்குமார் சொல்லியிருக்காங்க. தம்பி முத்துக்குமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதோ ஜெயலட்சுமி அவங்களுக்கு கண்ணு காது கேட்காது, அவங்க சேனலுக்கு போயிருக்கீங்களா, அவங்களோட ஊர் ராணிப்பேட்டை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அன்பான நண்பர் முத்துக்குமார் சொல்லியிருக்கான். உதவுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் உதவுங்கள், உதவுங்கள், உதவி கொண்டே இருங்கள். ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் பிரதிபலனையும் எதிர்பார்த்து மட்டும் உதவவே உதவாதுங்க. அது வந்து தன்னால் நமக்கு எப்போ கிடைக்கணுமோ அப்போ வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உண்டு. உதவுறவங்களுக்கு வந்து புண்ணியம் எப்படியும் உண்டு. அது வந்து நம்ம வந்து சொல்லி காட்டி தான் பந்தா பண்ணி தான் நமக்கு வாங்கணுங்கிறது இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து எப்படிங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா எனக்குன்னு ஒரு கெத்து உண்டு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, நான் வந்து ஒருத்தவங்கள பிடிச்சி ஒருத்தவங்கள்ட்ட பழகணும்னா ரொம்ப உயிருக்கு உயிராக ரொம்ப நண்பராக பழகுவேன். அவங்களோட செயல்பாடுகள், நடவடிக்கைகள் அதெல்லாம் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் யாராவது சொன்னாலும் நம்பவே மாட்டேன். அதை நான் கண்ணார கொஞ்சம் கவனிச்சிட்டேன்னா ஜென்மமே போனாலும் அந்த ஆட்கள்கிட்ட பேச மாட்டேன். இது வந்து என்னோடய கேரக்டர் சொல்லணும்ல. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ வைரம் தான் இருக்கார், வைரண்ணே நல்லவங்க, நல்ல அண்ணே அப்படின்னு பேசிகிட்டே இருக்கேன். அந்த ஆள் ஆகாது அப்படின்னு யாராவது ஒரு ஆள் சொன்னாலும் நம்பவே மாட்டேன். அதை நான் கண்ணார பார்த்து நமக்கு அது சரிப்படலை அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்ககிட்ட நான் பேச மாட்டேன். அதுக்கப்புறம் பேச மாட்டேன் கிடையாது, பேசவே மாட்டேன் காலம் வரைக்கும். இதுதான் என்னோடய கேரக்டர் ஃப்ரெண்ட்ஸ். நம்புவேன், நம்புறவங்களை வந்து உயிருக்கு மேலே ரொம்ப நம்புவேன். அவங்க வந்து பொய் பேசி நம்மளை வந்து ஏமாற்றிட்டு இருந்திருக்காங்க, நம்மளை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு அவங்கள வந்து கழட்டி போட்டு சீன்ட்டு போயிடுவேன். இதை சொல்லுவாங்க, கால் தூசு கூட மதிக்க மாட்டேன், தூசு கூட வைக்க மாட்டேன் வகையில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய கேரக்டர். திருநெல்வேலி கெத்து ப்ரோ, அவங்க சேனலுக்கு நான் போனதில்லை. அவங்க ஐடி தெரிஞ்சால் கண்டிப்பாக போய் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படி நம்மளுடைய அன்பான நண்பர் வைரம் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வைரம் அண்ணன் வந்து ஒரு நோட் புக்கு கடையில் தான் சேல்ஸ் பண்ணி இப்போ ஆர்டர்லாம் வந்துட்டு இருக்கு, பிசின்னு சொல்கிறாங்களே அப்படி பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல இப்போ நம்ம அப்படி சொன்ன உடனே அவங்க மனசானது இறங்கி ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதை ஹெல்ப் பண்ணி நம்மளுடைய சேனலில் எடுத்து போடக்கூடாது. இப்போ இன்னொரு சேனலில் வந்து ஒருத்தவங்க போட்டுகிட்டே இருக்காங்க, ரொம்ப வரும் ஒரு பாட்டை போட்டு விட்டு ரொம்ப ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி மாஸ்க்கு முகத்தில் போட்டு ஆள் காட்டாமல் போடுறாங்க. அவங்கள தான் காட்ட மாட்டேங்காங்களே தவிர அந்த வாங்குகிற ஆட்களை போடுறாங்க. போட்டு எல்லாரும் ₹1 ஜிபே பண்ணுங்க, ₹1 ஜிபே பண்ணுங்கன்னு சொல்லி மெசேஜ் போடுறாங்க.
ஒரு ரூபா ஜிபே பண்ணி அவங்க எதுக்கு பண்ணணும்? எல்லாராலும் முடிஞ்ச அது இன்னார் தான் பண்ணாங்கிற புண்ணியம் வந்து அவரவர் பண்ணும்போது அந்த புண்ணியம் வந்து நமக்கு சேரும். அதனால் ஹெல்ப் பண்ணுறவங்க அவங்களாவே போய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவ் போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம லைவ் எதோட முடிச்சிடலாமா? மீண்டும் நாளைக்கு நம்ம லைவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் அன்புடன் Akash explore. Bye friends.